சம்மர்ல போதும் போதுங்கிற அளவுக்கு முருங்கைக்கீரையை அறுவடை பண்ணியாச்சுங்க. இப்போ வின்டர் டைமும் வந்துருச்சு. முருங்கை மரத்தை வந்து எப்படியாவது நல்லபடியாக காப்பாற்றிடணுங்க அடுத்த வருஷத்துக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கை மரத்தில் இருக்கிற எல்லா கீரையுமே அறுவடை பண்ணிட்டோங்க. எடுத்து அறுவடை பண்ணிட்டு நிழல்ல வந்து உணர்த்தி காய வச்சு வச்சுட்டேங்க. எனக்கு வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து தோட்டத்துலேருந்து வந்ததுங்களா, நெய் காய்ச்சும் போது அப்பப்போ வந்து ஃபைனலாக போடலாம், நல்லா மணமாக இருக்கும், நம்ம தோட்டத்து கீரை வேறு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிசர்வ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தை வந்துங்க நல்லா உள்ளங்கை சைஸுக்கு அந்த அளவுக்கு மட்டும் குச்சி விட்டுட்டு மீதி ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டேங்க. எனக்கு ஒரே ஒரு பெரிய தப்பு பண்ணது என்னன்னா, இந்த குச்சி வச்சாவே செடி நல்லா வருமாங்க, அது தெரியாமல் போயிடுச்சுங்க. எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. அதுக்குள்ளே குச்சி வேற காஞ்சு போச்சு. வீட்டில் ஏதாவது இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கணுங்க. மல்ச் வந்து பார்த்தீங்கன்னா குச்சி நல்லா முழுகிற அளவுக்கு போட்டுட்டுங்க. அதுக்கப்புறம் வீட்லேயே ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் இருந்ததுங்களா, அதை போட்டு நல்லா கல்லை வந்து டைட்டாக வச்சு மூடிட்டேங்க. ஹோப்ஃபுல்லி இந்த தங்கம் வந்து நல்லபடியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ப்ரிசர்வ் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள்.